السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அநேகனாகிய அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம்மிடம் மேலாக நேசிக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லிமான மக்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டமாக என்று பிரார்த்தித்தவனாய் என்னுடைய உரை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையினால் ரமலான் மாதத்துடைய பிறை ஆறில் நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். இந்நிலையில் நபித்தோழர்கள் வாழ்வினிலே என்ற தொடர் தலைப்பின் கீழ் இரண்டாவது தொடரில் இன்றைய தினம் ஸஅத் பின் முஆத் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழருடைய வாழ்க்கை வரலாற்றில் நடந்த சில நிகழ்வுகளை நாம் பார்க்கவிருக்கிறோம். ஸஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யார், இவர்கள் எப்படி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை பற்றி வரலாறுகளை புரட்டுகிற பொழுது நேற்றைய உரை யாருடைய தலைப்புல பார்த்தோம்? முஸாப் பின் உமைர். முஸாப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவில் மார்க்க பிரச்சாரம் செய்தார்கள். கடுமையான முறையில் இஸ்லாத்தை எடுத்து சொன்னார்கள். அந்த தொடரோடு அப்படியே லிங்க்ல வர்றதுதான் ஸஅத் பின் முஆத். எப்படின்னா, முசாபை கொலை செய்வதற்கு ஒருவர் வந்தார். யார் அவர்? உசைத். உசைதுன்னு ஒருவர் என்ன செஞ்சாருன்னா, முசாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அஸ்அத் அஸ்அத் பின் ஜுராரா என்று சொல்லக்கூடிய அந்த நபரையும் அப்துல்லா பின் உம்மி மக்தும் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் மூன்று நபர்களையும் கொலை செய்வதற்கு ஈட்டியை எடுத்துக்கொண்டு வந்தார் உசைத் என்று சொல்லக்கூடிய நபர். பிறகு ஈட்டியை கீழே போட்டு அவர் இஸ்லாமிய மார்க்கத்தையும் ஏற்றுக்கொண்டார். அந்த உசைதை அனுப்பியது யாருன்னா ஸஅத் பின் முஆத்.
ஸஅத் பின் முஆத் என்று சொல்லக்கூடிய அந்த நபர் தான் ஆரம்பத்தில் உசைதை உசைதிடத்தில் ஈட்டியை கொடுத்து அனுப்பினார். ஸஅத் பின் முஆத் மதீனாவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய குலம், இரண்டு பெரிய கிளைகள் கோத்திரங்கள் இருந்தது. அவுஸ் ஹஸ்ரஜ் என்று சொல்லக்கூடிய இரண்டு பெரிய குலங்கள் இருந்தது. ஸஅத் பின் முஆத் என்று சொல்லக்கூடிய அந்த நபித்தோழர் அவுஸ் குலத்துடைய தலைவர். மதீனாவில் அவுஸ்னு ஒரு குலம், பெரிய பெரிய குலம். அந்த குலத்துடைய தலைவர் யாருன்னா ஆரம்ப காலகட்டத்தில் ஸஅத் பின் முஆத் தான். இவருக்கு விஷயம் வருகிறது, மதீனாவில் புதிதான மார்க்கத்தை பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். விஷயம் வந்த உடனேயே உசைதை தேர்வு செய்து உசைதிடத்தில் ஈட்டியை கொடுத்து யார் பிரச்சாரம் செய்கிறார்களோ, யார் புதிய மார்க்கத்தை குழப்பத்தை உண்டாக்குகிறார்களோ அவர்களை கொலை செய்துவிட்டு வாருங்கள்னு ஈட்டியை கொடுத்தது யாருன்னா ஸஅத் பின் முஆத் தான். ஆனா அங்க நடந்த ஒட்டுமொத்த சப்ஜெக்ட் அப்படியே மாறி போயிடுச்சு. அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணை. உசைத் என்று சொல்லக்கூடிய அந்த நபர் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார் அல்லவா? அவரை ஏற்றுக்கொண்ட பிறகு உசைத் என்று சொல்லக்கூடிய அந்த நபி தோழர் முசாபிடத்தில் சொன்னார், மதீனாவுல சில தெருக்கள்ல நீங்க இஸ்லாமிய மார்க்கத்தை பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். மதீனா நகரம் முழுவதும் இஸ்லாம் சென்றடையும் சென்றடைய வேண்டும் என்றால் மதீனாவில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் இஸ்லாம் போகணும்னா நீங்கள் ஒருவரை மாற்றினால் போதும், அவர் மூலியமாக மதீனாவில் இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லிம் அனைத்து நபர்களும் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்வார்கள். உசைத் என்று சொல்லக்கூடிய அந்த நபித்தோழர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு முஸாப் பின் உமைரிடத்தில் சொல்கிறார். யார் அவர்? அவர்தான் ஸஅத் பின் முஆத். இவர் தான் என்ன உங்களை கொல்லுவதற்கு அனுப்பினார். இவரை நீங்க கன்வின்ஸ் பண்ணி இஸ்லாத்திற்கு கொண்டு வந்துட்டா மதீனாவில் இருக்கக்கூடிய ஏகப்பட்ட நபர்களை இஸ்லாத்திற்கு கொண்டு வந்து விடலாம். இவரிடத்தில் பிரச்சாரம் செய்யுங்கள், நான் இவரை அழைத்து வருகிறேன் சொல்லிட்டு உசைத் என்று சொல்லக்கூடிய அந்த நபி தோழர் நேரா ஸஅத் பின் முஆதிடத்தில் செல்கிறார். ஸஅத் பின் முஆதிடத்தில் சென்று சில சொற்களை சொல்லி ஒரு மாதிரியா மயக்கி என்ன செஞ்சுறாருன்னா ஸஅத் பின் முஆதை முசாபிடத்தில் கொண்டு வந்து விட்டுறார். அழைச்சிட்டு வந்துட்டாங்க. மூணு பேர் இருக்கிறாங்க சபையில. Abdullah ibn Ummi Maktum, Musab bin Umair, Asad bin Zurara, இந்த மூன்று தோழர்களும் சபையில் இருக்கிறார்கள். உசைத் என்று சொல்லக்கூடிய அந்த நபித்தோழர் ஸஅத் பின் முஆதை அழைத்து வருகிறார். ஸஅத் பின் முஆத் அந்த மூன்று நபர்களை பார்த்த அடுத்த வினாடியே கோபம் தலையின் உச்சிக்கு ஏறுகிறது. ஊர் விட்டு ஊர் வந்து நீங்க பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா?
புதிதாக மார்க்கத்தை உண்டாக்கி குழப்பத்தை உண்டாக்குறீங்களா? முன்னோர் மார்க்கத்தை கைவிட சொல்றீங்களா? கோபத்துடைய உச்சம், கடுமையான வார்த்தைகளால் வசைப்பாடுகிறார். முஸா பின் உமைர் சொன்னார், உசைதிடத்தில் என்ன சொன்னாரோ அதே சொல் சாதிடத்திலும் சொன்னார். சாதே, சிறிது நேரம் நாங்கள் சொல்வதை கேளுங்கள், கேட்ட பிறகு நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் சரி, எங்களை என்ன செஞ்சாலும் சரி, கொஞ்ச நேரம் டைம் கொடுங்க. உசைதிடத்திலும் நேரம் கொடுக்கப்பட்டது. கொடுத்த நேரத்தை சரியான முறையில் பிரச்சாரம் செய்தார். அதன் விளைவு உசைத் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார். அதே நேரம் ஸஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு, அப்ப அவர் இஸ்லாத்தை ஏத்துக்கல, நேரம் கொடுக்கப்படுகிறது. முஸா பின் உமைர் அடுக்கடுக்காக அடுக்குகிறார் இஸ்லாத்தை. யாரை வணங்க வேண்டும், யாரை பின்பற்ற வேண்டும், இஸ்லாத்துடைய அடிப்படையான அனைத்து சட்ட திட்டங்களையும் ஸஅத் பின் முஆதிடத்தில் சொல்லுகிறார். சொன்ன அடுத்த வினாடி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், அவரும் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு விட்டார். முஸா பின் உமைருடைய பிரச்சாரத்தை எந்த அளவுக்கு மதீனாவுல ஓங்கி ஒலிச்சிச்சுன்னு பாருங்க. அவருடைய அழைப்பு பணியால் தன்னை கொல்ல வந்தவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். கொல்ல அனுப்புனார்ல, அவரும் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார். அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அடுத்த வினாடி அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? முசாபே, நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், மதீனாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களிடத்திலேயும் என்னால் முடிந்த அளவே இந்த மார்க்கத்தை நான் கொண்டு போய் சேர்ப்பேன். எவ்வளவு முடியுமோ இந்த மார்க்கத்தை நான் கொண்டு போய் சேர்ப்பேன் சொல்லிட்டு வாயளவில் சொல்லால் மட்டும் இல்லாமல் செயலில் செயல்முறைப்படுத்தினார். ஸஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் குலத்தாரிட்ட போறார், ஹவுஸ் குலத்தாரிட்ட போறார். ஏன்னா அவர் தானே தலைவர். தன் குலத்தாரில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களையும் அழைக்கிறார். அனைத்து நபர்களையும் அழைத்து, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டேன், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, முஹம்மது நபியை இறை தூதராக ஏற்றுக்கொண்டு விட்டேன், நீங்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நீங்கள் இணை வைத்தவர்கள், உங்களோட உறவை நான் துண்டித்து விடுவேன், இஸ்லாத்துக்கு வந்துருங்க.
இதுதான் உண்மையான மார்க்கம். ஸஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர் அன்ஹு அவர்கள் எந்த அளவுக்கு தன் குலத்தாரிடத்தில் பிரச்சாரம் செய்ய முடியுமோ, அழைப்பு பணி கொடுக்க முடியுமோ அழைப்பு பணி செய்கிறார். அதனுடைய விளைவு அவருடைய குலத்தில் இருந்த பெரும்பான்மையான மக்கள் அந்த நொடி பொழுதே பிரச்சார பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கிறதே, அந்த நொடி பொழுதே பெரும்பான்மையான மக்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இன்னும் மதீனாவில் சில பேர் இருக்கிறார், அவர்களுக்கும் இஸ்லாம் போக வேண்டும், இந்த மார்க்கத்தை நான் எடுத்து சொல்வேன், எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி. மதீனாவில் யூதர்கள் இருந்தார். அந்த யூதர்களுக்கு ஒரு மாதிரியான பதட்டம். என்ன பதட்டம்னா, முஹம்மது உருவாக்கிய இந்த தோழர்களே இப்படி பிரச்சாரம் செய்யறாருன்னா முகமது வேற இங்க வராருல்ல, முகமது வேற மதீனாவுக்கு வராருன்னு பேச்சு போயிட்டு இருக்கே. அல்லாஹ்வின் தூதர் வருவதற்கு முன்பாகவே மதீனாவில் இவ்வளவு பெரிய மாற்றம் என்றால் அல்லாஹ்வின் தூதர் மதீனாவுக்கு வந்தால் என்ன ஆகும் மதீனான்னு யூதர்களுக்கு ஒரு மாதிரியான பதட்டம், நடுங்கினார்கள். அல்லாஹ்வின் தூதர் வருவதற்கு முன்பாகவே நபி தோழர்களுடைய பிரச்சாரத்தால் நடுங்கினார்கள். அப்ப மார்க்கத்தை கற்றுக்கொண்டு கற்றுக்கொண்ட மார்க்கத்தை மக்களுக்கு மத்தியில் எத்தி வைப்பதில் எவ்வளவு ஆர்வம் காட்டினார்கள்னு பாருங்க. கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள், எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். இன்றைக்கு கல்வியை கற்பதற்கான ஒரு சில முயற்சிகளை நாம் எடுக்கிறோம், ஆனா நம்ம கிட்ட ஆர்வம் இல்லை. நபி தோழர்களிடத்தில் ஆர்வம் இருந்தது, கல்விகளை கற்றுக்கொண்டார்கள், கற்றுக்கொண்ட கல்வியை மக்களுக்கு மத்தியில் எத்தி வைத்தார்கள். அந்த ஆர்வம் எந்த அளவுக்கு ஓங்கி ஒலித்தது. இன்னைக்கு நம்மள்கிட்ட பாருங்க, இஸ்லாத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு சின்ன முயற்சி நாம் எடுத்தோம். புத்தகங்களை விநியோகம் செய்து தேர்வு வைப்போம், அதன் மூலியமா சில செய்திகளை தெரிந்து கொள்வார்கள், மக்கள் அறிந்து கொள்வார்கள்னு புத்தகத்தை நாம அறிவிப்பு செஞ்சோம். ஆர்டர் போட்ட புத்தகம் பார்த்தீங்கன்னா ஐம்பது செட்டு தான், இன்னும் பத்து புத்தகம் இருக்கு, ஆறு பிறை வந்துருச்சு. அப்ப கல்வி கற்பதற்கான ஆர்வம் நம்ம கிட்ட எவ்வளவு இருக்குதுன்னு பாருங்க. எக்ஸாம் கூட எழுத வேணாங்க, தேர்வு கூட எழுத வேணாம், அந்த புத்தகத்தை வாங்கி அதன் மூலியமாக எவ்வளவு செய்திகள் இருக்கிறது, எவ்வளவு செய்திகளை தெரிந்து கொள்ளலாம், அதன் பக்கம் நம்மளுடைய கவனம் செல்கிறதா, ஆர்வம் செல்கிறதா? மார்க்கத்தை கற்பதற்கான ஆர்வமும் குறைந்து விட்டதே, கற்றுக்கொண்ட மார்க்கத்தை பிற மக்களுக்கு எத்தி வைப்பதிலும் ஆர்வம் குறைந்து விட்டது. இதுதான் நமக்கு நபித்தோழர்களுக்கு உள்ள வித்தியாசம்.
அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், இன்றைக்கு நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், சற்று யோசித்து பாருங்கள். ஸஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழைப்பு பணியில் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரோ அதே போன்று இறை திருப்தியை பெறுவதற்காக இறைவனுடைய பாதையில் தியாகம் செய்ய வேண்டும். யாருக்கும் அச்சப்படாமல், யாருக்கும் பயப்படாமல், இறைவனுக்கு மட்டுமே பயந்து இஸ்லாமிய மார்க்கத்தை வாழ்க்கையில் எவனுக்கும் அஞ்சாமல் நடைமுறைப்படுத்தினார். எந்த அளவுக்குன்னா புகாரியில பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்திங்க. அல்லாஹ்வின் தூதர் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாவுக்கு வந்துட்டார். மக்காவில சுதந்திரமாக வணக்க வழிபாடுகள் செய்ய முடியல, கடுமையான முறையில் துன்புறுத்துகிறார்கள். ஒரு கூட்டம் அபிசீனியாவுக்கு சென்றது, மற்றொரு கூட்டம் மதீனாவுக்கு வந்தது. மக்காவில் வணக்க வழிபாடுகள் செய்வதற்கு இலகுவாக செய்ய முடியல, சுதந்திரம் இல்லை. வெளியே தொழுதா அடிக்கிறார். முஸ்லிம்னாலே கடுமையான முறையில் துன்புறுத்துகிறார்கள். இறைவனிடத்திலிருந்து அறிவிப்பு வந்த பிறகு இரண்டு இடத்திற்கு ஹிஜ்ரத் செஞ்சு நபி தோழர்கள் வந்தார். மக்காவில பாதுகாப்பு இல்லை, மக்காவில் வணக்க வழிபாடுகள் செய்வதற்கு சுதந்திரம் இல்லைன்னா மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்தார். ஆனா ஸஅத் பின் முஆத் செஞ்ச செயலை பாருங்க. எல்லா நபர்களும் மதீனாவுக்கு வந்து விட்டார்கள், அல்லாஹ்வின் தூதர் உட்பட ரசூலுல்லாவும் மதீனாவுக்கு வந்துட்டார். இந்த நபித்தோழர் செய்த செயலை பாருங்கள். மக்காவிற்கு உமரா செய்வதற்காக செல்கிறார். தவாப் செஞ்சு உமரா செய்ய வேண்டும் என்பதற்காக வெளியில தொழுதாலே அடிக்கிறாங்க. முஸ்லிம்னு பேர் எடுத்தாலே ஏகப்பட்ட எதிர்ப்புகள் மக்காவில் கிளம்பக்கூடிய அந்த நிலையிலையும் உமரா செய்வதற்காக மதீனாவிலிருந்து மக்காவிற்கு செல்கிறார். மக்காவிற்கு சென்று உமரா செய்து கொண்டிருக்கிறார். காபத்துல்லாவை அப்படியே தவாப் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். ரெண்டு பேர் வரார். மக்கத்து காபீர்களில் மிகவும் முக்கியமானவர்கள். ஒன்று அபுஜஹில், மற்றொன்று உமையா பின் ஹலஃப். இந்த உமையா பின் ஹலஃப் தான் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கடுமையான முறையில் துன்புறுத்தினார். பிலாலை கடுமையான முறையில் வேதனை செஞ்சாங்களே, வேதனை செஞ்சது யாருன்னா உமையா பின் ஹலஃப் தான். ரெண்டு மக்கத்து பெரிய குறைஷிகள் காபிர்கள் ஸஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தவாப் செய்யும் பொழுது இருக்கிறாங்க. அபுஜஹில் அங்கேருந்து ஓடி வரான். யாருப்பா தவாப் செய்யறா? யாருப்பா புது நடைமுறையை உண்டாக்குறா?
யாரு பாதுன்னு கத்திக்கிட்டே வரான். ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நான் தான் ஸஅத், மதீனாவிலிருந்து வந்திருக்கிறேன். எவ்வளவு தைரியம்னு பாரு. வணக்க வழிபாடுகளை சுதந்திரமாக செய்ய முடியல மக்காவில், மதீனாவுக்கு சென்றார்கள். ஸஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரண்டு முக்கிய குறைஷிகள் காபீர்களுக்கு எதிராக கண்ணுக்கு முன்னால தவாப் செஞ்சுக்கிட்டு இருக்கார். அபுஜஹில் யாருன்னு கேட்கும் பொழுது, நான் தான் ஸஅத், மதீனாவிலிருந்து வந்திருக்கேன், உமரா செய்வதற்காக வந்திருக்கிறேன், இது பொது இடம், என்னை தடுப்பதற்கு எவனுக்கும் அதிகாரம் கிடையாது. அபுஜஹில் கேட்கிறார், முகமதுக்கும் முகமதுடைய தோழருக்கும் உங்கள் இடத்தில் அனுமதி கொடுத்துட்டு நீ பயப்படாம அச்சப்படாம மக்காவில் தவாப் செய்து கொண்டிருக்கிறாயா? ஆமா செய்யற, தவாப் தான் செய்து கொண்டிருக்கிறேன். என்னை முடிந்தால் தடுத்துப்பார், என்னை தடுத்தால் நீ மதீனாவை தாண்டி தான் சாம் நாட்டுக்கு போகணும். சாம் நாட்டிற்கு வியாபாரத்திற்காக செல்வார்கள், மதீனாவை தாண்டி தான் போகணும். நீ எப்படி மதீனாவை தாண்டறன்னு நான் பார்க்கிறேன், சாம் நாட்டில் எப்படி வியாபாரத்தை செய்கிறேன் என்று நான் பார்க்கிறேன். உன் வியாபாரத்தை நான் துண்டித்து விடுவேன், மதீனாவை உன்னால தாண்ட முடியாது. என்னை தவாபு செய்ய விடாமல் தடுத்தால் மதீனாவை உன்னால தாண்ட முடியாது, முடிந்தால் என்னை தடுத்துப்பார். எப்பேற்பட்ட ஒரு வீரமான பேச்சுன்னு பாரு. ஸஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே உமையா பின் ஹலஃப் சொல்லுகிறான், அபுஜஹலுக்கு முன்னால உன் குரலை உயர்த்தாத. அபுஜஹல் யார் தெரியுமா? மக்காவிலே ஒரு பெரிய தலைவர். அந்த அபுஜஹலுக்கு முன்னால உன் குரலை உயர்த்தி பேசுகிறாயா? உன் குரலை உயர்த்தாத, குரலை தாழ்த்தி பேசு. உமையா பின் ஹலஃப் மிரட்டுகிறார். ஸஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், உமையாவே நன்றாக புரிந்து கொள், அபுஜஹலே நீயும் புரிந்து கொள், நபிகளார் என்னிடத்தில் முன்னறிவிப்பு செய்தார்கள், உங்கள் இருவரையும் கொலை செய்ய வேண்டும் என்று முன்னறிவிப்பு செஞ்சார். ரசூலுல்லாஹ் சொல்லி நான் கேட்டிருக்கேன், உங்கள் இருவரையும் கொலை செய்ய வேண்டும் என்று நபிகளார் சொல்லி இருக்கிறார்கள், கவனமாக எச்சரிக்கையாக இருங்கள்னு ஸஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யாருக்கும் அச்சப்படாமல் மக்காவில் உமரா செய்துவிட்டு தவாப் செய்துவிட்டு மதீனாவுக்கு போயிட்டார். ஸஅத் பின் முஆத் இந்த வார்த்தையை சொன்ன உடனே உமையா பின் ஹலவுக்கு ஒரு அச்சம், முகமது என்னை கொலை செய்வன் என்று சொல்லுகிறாரா, ஒரு மாதிரியான பயம். நேரா வீட்டுக்கு போய் மனைவி கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி மதீனாவில ஸஅதுன்னு ஒரு ஆள் இருக்கிறாரு, அந்த ஸஅதுன்னு அந்த ஆள் என்ன சொல்றாருன்னா, முகமது என்னை கொலை செய்து விடுவார்னு சொல்றாரே. அவர் சொன்ன செய்தியை மனைவி கிட்ட சொல்றாங்க. அந்த அம்மா என்ன தெரியுமா செஞ்சுச்சு, முகமது ஒருபோதும் பொய் பேச மாட்டார், முகமது ஒருபோதும் பொய் பேச மாட்டார், அவர் சொல்லிவிட்டார் என்றால் அது கண்டிப்பாக நடந்துவிடும். மனைவி சொன்ன உடனே இன்னும் பயம் கூடுதல், அப்படியே உச்சிக்கு ஏறது, என்ன செய்யறதுன்னு தெரியல. சில நாட்களில் பத்ரு போர்க்களம். அந்த பத்ரு போர்க்களத்தில் மனைவி நினைவுபடுத்துகிறார், எங்க உங்க சகோதரன் சொன்னது உங்களுக்கு நினைவில்லையா? ஸஅது சொன்னாரே, முகமது உங்களை கொலை செய்ய வேண்டும் என்று சொன்னாரே, உங்களுக்கு நினப்பு இல்லையா? மனைவி நினைவுபடுத்தும் பொழுது இன்னும் அச்சம் கூடுது. எப்படியாவது பத்ர் களத்திலிருந்து பின்வாங்கி விடலான்னு எண்ணும் பொழுதே அபுஜஹல் குறுக்க வந்தான். நீ மக்காவில யாரு பெரிய தலைவர் தானே, நீ பின்னால போயிட்டா என்ன ஆகுது, வா வா கிளம்பு வா போர்க்களத்துக்கு போவன்னே அபுஜஹில் உமையா பின் ஹலஃபை வலுக்கட்டாயமாக பத்ர் களத்திற்கு அழைத்து வந்தார். நபிகளார் சொன்னதை போன்றே, ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதை போன்றே பத்ர் யுத்த களத்தில் இரண்டு நபர்களும் கொல்லப்பட்டார்கள். ஸஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீரத்தை பாருங்கள். இறை திருப்தியை பெற வேண்டும் என்பதற்காக எவருக்கும் அச்சப்படாமல் வணக்க வழிபாடுகளை செய்வதற்கு மும்முரமாக இருந்தார். நபிகளாருடைய நாவிலிருந்து உயிரோடு வாழுகிற காலகட்டத்தில் சொர்க்கவாசி என்ற பட்டத்தை பெற்ற நபித்தோழர் ஸஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஏராளமான நிகழ்வுகளை அடுக்கிக் கொண்டு போகலாம், நேரம் பற்றாது. ஸஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹுடைய இறுதி தருணத்தை பாருங்க. அகல் யுத்தக்களம், அகல் போர்க்களம், குறைஷிகளுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் நடக்கக்கூடிய ஒரு போர். அல்லாஹ்வின் தூதர் ஒரு திட்டத்தை தீட்டி சுத்தி குழி தோன்றார். யாரும் இந்த சைடு வராம இருக்கிறது, அகலை தோண்டுகிறார்கள். ஒரு பக்கம் இஸ்லாமியர்கள், மறுபக்கம் மக்கத்து காபீர்கள். அந்த குழிக்குள்ள இறங்கி தான் வரணும், அது சிரமம். ஸஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போருக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள், கவசத்தை மாட்டுகிறார்கள். தயாராகி களத்தில் இருக்கும் பொழுதே எதிர்கலத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் ஸஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் அவருடைய கையில ஒரு அம்பை எய்து அந்த கையுடைய நரம்பு வெட்டப்படுகிறது. அப்படியே அந்த அம்பு வந்து கையில குத்தி ரத்தம் பீறிட்டு ஓடுகிறது. உடல் முழுக்க கவசம் போட்டாரு, கையில போடல.
அந்த அம்பு அப்படியே கையில குத்தி ரத்தம் அப்படியே பீறிட்டு ஓடுது. ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு பக்கத்திலேயே இவருக்கு ஒரு கூடாரத்தை அமைத்து கொடுக்கிறாங்க. அந்த போர்க்களம் முடிவு பெறுது. அல்லாஹ்வின் தூதர் குளிக்கிறார்கள், வாளை வச்சுட்டு குளிக்கிறாங்க. இறைவனிடத்திலிருந்து மறு அறிவிப்பு வருகிறதே, வாளை எடுங்கள், பனு குரைலாவை நோக்கி செல்லுங்கள். ஏன்னா அவன் துரோகம் செஞ்சான், நமக்கு உதவி செய்வதாக வாக்குறுதி கொடுத்து விட்டு எதிரிகளுக்கு உதவி செஞ்சு துரோகத்தை செய்தான். அந்த பனு குரைலா கூட்டத்தாரிடத்தில் போருக்கு செல்லுங்கள், முற்றுகையிடுங்கள்னு அல்லாஹ்விடத்திலிருந்து அறிவிப்பு வருகிறது. உடனே என்ன செய்யறாங்க, நாட்கள் கேப்லாம் கிடையாதுங்க. அடுத்த ஒரு சில நேரங்களிலே இறைவனிடத்திலிருந்து அறிவிப்பு வந்த உடனேயே பனு குரைலாவை நோக்கி செல்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதரும் இஸ்லாமியர்களும் நபி தோழர்களும். முற்றுகையிட்டார்கள். முற்றுகையிட்ட பிறகு அவங்க சரண்டர் ஆயிட்டாங்க. எங்களால் இதுக்கப்புறம் போர் செய்ய முடியாது, நாங்கள் சரண்டர் ஆயிரோன்னு சரண்டர் ஆயிட்டாங்க பனு குரைலாவை சேர்ந்த நபர்கள். அப்ப அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், உங்களுக்கு தீர்ப்பளிப்பது யாருன்னா ஸஅத் பின் முஆத், அவர் வந்து தீர்ப்பளிப்பார், அவர் வரும் வரைக்கும் காத்திருங்கள். ஸஅத் பின் முஆத் அடிபட்டு ரத்தங்கள் அப்படியே கையால் பீறிட்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. நபிகளார் இடத்திலிருந்து அறிவிப்பு வருது, சாத் சாதை அழைத்து வாருங்கள். அறிவிப்பு வந்த அடுத்த வினாடியே ஸஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடிபட்டதை கூட யோசிக்காமல் நபிகளார் அழைத்து விட்டார்கள் என்று சொல்லி வாகனத்தில் ஏறி ரசூலுல்லாஹ் இருக்கக்கூடிய இடத்துக்கு போறாங்க. அடிபட்டு ரத்தம் ஓடிக்கிட்டு இருக்குதுங்க. அந்த நேரத்திலையும் சென்றார்கள். இறை தூதருடைய கட்டளைக்கு இறை திருப்தியை பெறுவதற்கு எவ்வளவு பாடுபட்டிருக்காருன்னு பாருங்க. இன்னைக்கு சின்னதா உடல்நிலை சரியில்லைன்னா கூட பள்ளிவாசல் பக்கம் நம்ம ஆளை பார்க்க முடியாது. அந்த சின்ன காரணத்தை சொல்லி பல நாட்கள் பல மாத கணக்கில் எடுப்பாங்க. ஆனால் நபி தோழர்கள் எப்படி வாழ்ந்தார்கள்? ரத்தம் பீறிட்டு ஓடக்கூடிய அந்த நேரத்திலையும் நபிகளார் அழைத்தார்கள். அழைத்ததற்கு ஸஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகளாரை சந்திப்பதற்கு போறாங்க. இதோ இந்த பனு குரைலாவுடைய கூட்டத்தாருக்கு தீர்ப்பு சொல்லுங்க. ஸஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சம்பவ இடத்திற்கு வருகிறார், தீர்ப்பை சொல்லுகிறார். இவர்களில் யார் எதிரிகளுக்கு உதவி செய்தார்களோ, போர்க்களத்திற்கு வந்தார்களோ அவர்களை கொலை செய்ய வேண்டும். இவர்களுடைய பொருளாதாரத்தை கனிமத்து பொருட்களாக எடுத்துக்கொள்ள வேண்டும்னு ஸஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தீர்ப்பை சொல்கிறார். அல்லாஹ்வின் தூதர் இந்த தீர்ப்பை சிலாகித்து சொல்றார், இறைவன் கொடுத்த தீர்ப்பை போன்று உங்களுடைய தீர்ப்பு இருக்கு.
ஸஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தீர்ப்பை சொல்லி முடிக்கிறார்கள். வலி தாங்க முடியவில்லை, துடியாக துடிக்கிறார்கள். அந்த நேரத்தில் அந்த நபித்தோழர் இறைவனிடத்தில் செய்த பிரார்த்தனையை பாருங்கள். இறைவா, உன் திருப்திக்காக, உன்னுடைய திருப்திக்காக என்னால் முடிந்த அளவு நான் தியாகம் செய்திருக்கிறேன். அவர் செஞ்ச பிரார்த்தனையை பாருங்க. நம் ஈமானிய உரசி பார்க்கும் அளவில் அவர் செய்த பிரார்த்தனை இருந்தது. இறைவா, உன் திருப்திக்காக நான் ஏராளமான தியாகங்களை செய்திருக்கிறேன். உன் தூதரை விரட்டிய, ஊரை விட்டு விரட்டிய அந்த நபர்களுக்கு எதிராக நான் போர் செய்திருக்கிறேன். இத்தோடு அந்த போரை முடிவுக்கு கொண்டு வந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஒருவேளை போர் இல்லைன்னா இதன் பிறகு இஸ்லாமியர்களுக்கும் குறைஷிகளுக்கும் போர் இல்லை என்றால் இந்த காயத்தோடு என்னை மரணிக்க செஞ்சிரு. போர் இருந்துச்சுன்னு சொன்னா என்னை உயிரோடு வாழ செய், நான் கடைசி வரைக்கும் உன் மார்க்கத்திற்காக குறைஷிகளுக்கு எதிராக நான் போர் செய்வேன். அவர் செஞ்ச பிரார்த்தனையை பாருங்க. குறைஷிகளோடு இதன் பிறகு போர் இருந்துச்சுன்னா என்னை வாழ செய்வாயாக, உன் திருப்திக்காக என்னால் முடிந்த அளவு குறைஷிகளுக்கு எதிராக நான் போர் செய்வேன். போரை இதோடு முடிவுக்கு கொண்டு வந்து விட்டாய், முடிவாயிடுச்சுன்னா இதோ இந்த காயத்தாலேயே எனக்கு மரணத்தை தந்துவிடு இறைவான்னு ஸஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறைவனிடத்தில் கையேந்தி பிரார்த்தனை செய்தார்கள். இப்பேற்பட்ட ஒரு அழகிய வரலாறுன்னு பாருங்க, நினைச்சு பார்க்க முடியுதா? அதன் பிறகு குறைஷிகளுக்கும் இஸ்லாமிய இஸ்லாமியர்களுக்கும் போர் இல்லை. அந்த காயத்தோடு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மரணத்தை தந்தான். ஷஹீதாக்கப்பட்டார், அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்பட்டார். அவருடைய வாழ்க்கை வரலாறு மிகப்பெரிய பாடம். இறை திருப்தியை பெறுவதற்கு எவருக்கும் அச்சப்படவில்லை. வணக்க வழிபாட்டை தைரியமாக என்ன செய்தாலும் சரி அதை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தினார். இஸ்லாத்திற்காக தியாகம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் ஓங்கி ஒலித்தது அந்த நபித்தோழரிடத்தில். கற்ற கல்வியை இஸ்லாத்திற்கு வந்த பிறகு இஸ்லாத்தின் பக்கம் மக்களை வார்த்தெடுக்க வேண்டும் என்ற மகத்தான பணியையும் செய்து முடித்தார்.
இன்னும் ஏராளமான நிகழ்வுகள் இவர்களுடைய வரலாற்று சம்பவங்களில் நாம் பார்க்க முடியும். குறுகிய நேரத்தில் சில முக்கியமான நிகழ்வுகளை மட்டும் இந்த உரையில் நாம் பார்த்திருக்கிறோம். எனவே இவருடைய வரலாற்று சம்பவங்களை மிகப்பெரிய பாடமாக படிப்பினையாக எடுத்து காட்டப்படுகிறது. குறிப்பிட்ட நாள் தான் இந்த உலகத்தில் வாழப்போகிறோம். வாழக்கூடிய குறிப்பிட்ட நாளில் இறை திருப்திக்காக என்னால் என்ன முடியுமோ அதை செய்வதற்கு முயற்சி செய்வோம். சின்ன சின்ன விஷயங்க, அல்லாஹ்வின் பாதையில் நேரங்களை செலவு செய்கிறோமே, அதுவும் தியாகம்தான். கல்வியை கற்பதற்கு புத்தகங்களை படிச்சு அதன் மூலியமா சில செய்திகளை தெரிந்து கொள்கிறோமே, அதுவும் தியாகம்தான். என்னால் எவ்வளவு முடியுமோ அந்த தியாகத்தை செய்வதற்கு முயற்சி செய்வோம். நபி தோழர்கள் எப்படி வாழ்ந்தார்களோ அது போன்று வாழ்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டால் கண்டிப்பாக அவர்களை போன்று நம்மாலும் தியாகம் செய்ய முடியும். ஆனால் முயற்சி செய்வதில் அலட்சியமாக இருக்கிறோம். இதை உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்துக் கொண்டு முடிந்த அளவு தியாகங்களையும் அமல்களையும் வணக்கங்களையும் அதிகப்படுத்துவோம். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் வேறொரு நபித்தோழருடைய வரலாற்று சம்பவத்தை பார்ப்போம் என்று கூறி என்னுடைய இந்த உரை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.